வாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ரெஸ்டாரண்ட்டு நல்லா தான் இருக்கு. சில்லுன்னு ஒரு ஜூஸ் கொடுங்க மேடம்.
ஆ, என்ன ஜூஸ் சாப்பிட்றீங்க?
வெயிலுக்கு ஏதமா ஒரு வாட்டர் மெலன் கொடுங்களேன்.
ம். ஆ, நீங்க உட்காருங்க சார்.
ஆ
அக்கா, இப்பதாக்கா நல்ல டைமு. அவர்கிட்ட பாறை பத்தி எடுத்து சொல்லுக்கா.
என்ன பேசணும்?
பார் வைக்க வேணாம்னு எடுத்து பேசுக்கா.
ஏய், அது எப்படி நான் பேச முடியும்?
சோ சும்மா பேசி பாருக்கா. ஒருவேளை நீ சொல்றத கேட்டுக்கிட்டாருன்னா
சரி, நீ போ, நான் பாத்துக்கறேன்.
போய் பேச சொல்லிட்டேன்.
ஏய் போடி.
ஆமா,
ஆ மேடம்.
வேலையெல்லாம் எப்படி போகுது சார்?
ஆ நல்லா போகுது மேடம்.
ம். சார், ஒரு விஷயம் கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
கேளுங்க மேடம்.
லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துறோம்.
இதுல நான் தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? நல்ல விஷயம் தானே.
அது இல்ல சார், லேடிஸ் எல்லாம் சேர்ந்து நடத்துற ரெஸ்டாரண்ட் பக்கத்துல பார் ஓபன் பண்ணீங்கன்னா அதால தேவையில்லாத பிரச்சனை வருமோன்னு எங்களுக்கு தோணுது. நீங்க வேற எங்கேயாவது பாரை ஓபன் பண்ணக்கூடாதா சார்?
இது என்ன மேடம் கதையா இருக்கு? எனக்கு எங்க பார் வச்சா வசதியோ, எனக்கு எங்க பார் வச்சா நல்லா வியாபாரம் ஆகுமோ அங்கதானே நான் பிசினஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு பக்கத்து கடைக்காரங்களை பத்திலாம் நான் ஏன் யோசிக்கணும்? நல்ல நியாயம் சொல்றீங்க மேடம் நீங்க.
அப்படி இல்ல சார், இங்க வேலை செய்யறவங்கெல்லாம் பயப்படுறாங்க சார்.
என்ன பயம்?
குடிச்சிட்டு வந்து ஏதாவது கலாட்டா பண்ணுவாங்களோன்னு பயப்படுறாங்க.
இதுதான் ஆம்பளைங்க பிசினஸ் பண்றதுக்கும் பொம்பளைங்க பிசினஸ் பண்றதுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதுவே ஆம்பளைங்க இந்த ஹோட்டல் நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார்னால் எப்படி லாபம் சம்பாதிக்கிறதுன்னு தான் யோசிப்பாங்க.
என்ன சொல்லிட்டியா?
நல்ல ஜூஸ், நல்ல ஜூஸ்.
சார் வேற ஏதாவது வேணுமா?
இல்லைம்மா, வேண்டாம்மா.
ம்.
ரொம்ப பயமா இருக்குன்னா ஒன்று பண்ணுங்க, ரெஸ்டாரண்ட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் நடத்திக்கிறேன்.